Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வர 10ஆம் தேதி குரு பூர்ணிமா ஈவினிங் 6:30 to 7:30 live இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லோரும் கலந்துக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கடவுள் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கொடுத்துருக்காரு. அந்த பிரச்சனைகளை தீர்த்து வெல்பவர்கள் வாழ்க்கையில சாதனை படைக்கிறாங்க. அப்போ ப்ராப்ளமே இல்லாத வாழ்க்கை அப்படின்றது எங்கேயுமே இல்லை. எல்லா மனுஷனுக்கும் அந்தந்த ப்ராப்ளம்ஸ் வந்து டெஃபினட்டாக இருக்குது. ஸோ ப்ராப்ளத்தை பார்த்து பயப்படாமல் துணிஞ்சு நின்று அதை எதிர்கொள்பவர்கள் மட்டுமே வாழ்க்கையில வெற்றி பெறுகிறார்கள். நம்ம குடும்பத்தில் எத்தனையோ சண்டை சச்சரவுகள் வந்து இருக்கும். விட்டு கொடுத்து போகும்போது நாம் கெட்டு போவதில்லைன்னு ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. ஸோ நம்ம இந்த ஈகோயிசம் அது இது எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சிடலாமே. ஸோ நம்ம கூட இருக்கிறவங்களை நல்லபடியாக பார்த்துக்கலாமே, சந்தோஷமாக பார்த்துக்கலாமே. அந்த ஈகோயிசம் இருக்க இருக்க நம்ம வாழ்க்கையில் ஒரு விதமான அன்பு இல்லாமல் வெறுப்பு மட்டுமே மிஞ்சி போயிடும். ஸோ அன்பினால வெற்றி பெறணும், அன்பினால வாழணும், அன்பினாலே தான் சாதிக்க முடியும். ஸோ அந்த அன்பு அப்படின்ற ஒன்று இருந்துருச்சுன்னா உங்களுக்கு கோபம் அப்படின்றது வராது. வாழ்க்கையில் வாழணுன்ற ஆசை இருக்கும். ஸோ கடவுள் என்னைக்கும் நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் இருக்கும். மனசுல அமைதி இருக்கிற வரைக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். மனசுல நிறைய பேருக்கு அமைதி இல்லை. ஸோ திறமையானவர்கள் கூட தோற்பதற்கு அது ஒரு காரணமாக அமைஞ்சிடுது. நீங்க எல்லாருமே திறமையானவர்கள், ஆனால் நம்ம தோத்து போறோம் அப்படின்னா மனசுல ஏற்பட்ட குழப்பம், மனசுல ஏற்பட்ட காயம். ஸோ மற்றவங்களுக்கு இல்லாத வலி எனக்கு இருக்குதுன்னு நாம ஃபீல் பண்ணும்போது அந்த வலி அதிகரிக்குது. ஸோ மற்றவங்க வலியோட நம்ம வலி ஒரு வலியே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அந்த வலி ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கு. ஸோ மனசு ஒரு விதமான சக்தி.
ஒரு செகண்ட் மனசு இப்படி நினைச்சா சந்தோஷப்படுறோம், அடுத்த செகண்டு அந்த மனசு வேற மாதிரி நினைச்சா துக்கப்படுறோம். அந்த 1 மினிட்ல மாறக்கூடிய அந்த மாற்றத்துக்கு உண்டான நேரம் இருக்குல்ல, அந்த நேரம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறது தான். ஸோ அதனால தான் சொல்றேன், மனசை என்னைக்குமே ஒரு ஆழ்ந்த அமைதி மாதிரி வச்சுக்கணும். கடல் அலை எப்படி இருக்குதுன்னா மேலே அந்த சவுண்டு கேட்கும். கடலோட ஆழத்துக்கு போகும்போது அவ்வளோ ஒரு அமைதி, ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும், ஒரு கண்ணாடியில பார்க்குற மாதிரி இருக்கும், அவ்வளோ கிளியராக இருக்கும் அந்த விஷன். ஸோ கன்ஃபியூஷன் இல்லாமல் அந்த மாதிரி மனசு இங்கே எல்லாருக்கும் வச்சுக்கணும். நாம சில டைம்ல வந்து கொஞ்சம் சோர்ந்து போயிட்டோம், அதனால மனசுல தேவையில்லாத விஷயங்கள் வந்துச்சு. சரி, தேவையில்லாத விஷயங்கள் வந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த தேவையில்லாத விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டா யாருக்கு நஷ்டம்? ஸோ லாபத்தை ஈட்டுவது தான் ஒரு அறிவாளியோடைய ஒரு வழியா இருக்கும். ஸோ நஷ்டத்தை ஈட்டுறது எந்த அறிவாளிக்கும் அது ஒரு வழியா இருக்காதுல்ல. ஸோ அதுதான் நாம நினைச்சுக்கணும் என்னைக்கும். ஸோ மனசுல இருக்கக்கூடிய அமைதி நமக்கு லாபத்தை கொடுக்கும், மனசுல இருக்கக்கூடிய அன்பு நமக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ அன்பினால் நான் வெல்லுவேன்னு சொல்லுங்க. அந்த அன்பு கலப்படம் இல்லாத அன்பா இருக்கணும். ஒரு மகனுக்கும் ஒரு தாய்க்கும் ஒரு மகளுக்கும் ஒரு தாய்க்கும் இருக்கக்கூடிய அன்பு எவ்வளவு புனிதமானதோ அந்த புனித வச்சு நீங்க மற்றவங்க கிட்டையும் அந்த அன்பை செலுத்தணும். உங்க குடும்பத்துல அத்தனை பேரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. உங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி அவங்களால நடக்க முடியாது. ஏன்னா அவங்க கர்மா வேற, உங்க கர்மா வேற. ஸோ நாம் என்ன நினைக்கிறோம், நான் விட்டு கொடுத்துக்கணுமா, நான் விட்டு கொடுத்து தான் போகணுமா, நான் எவ்வளோ பெரிய அனுபவசாலி, நான் எவ்வளோ வயசானவங்க, ஸோ நான் ஏன் இப்படி பண்ணணும்? ஸோ இதெல்லாம் போட்டி போட்டு போட்டி போட்டு என்ன ஆகுது, ஒரு ஸ்டேஜில் நாம யாரு அப்படின்றதையே நாம இழந்து போய் நிற்கிறோம். ஸோ நம்ம அடையாளம் இங்கே காணாம போகுது. ஸோ அடையாளத்தை ஏற்படுத்தணும், இழந்த அடையாளத்தை ஏற்படுத்தணும். அப்போ அந்த அடையாளத்தை ஏற்படுத்தும் போது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான எல்லாமும் உடனுக்கு உடனே கிடைப்பதற்கு உண்டான அத்தனை வழிகளும் அங்கே நடக்கும். ஸோ பரிசுத்தமான ஆன்மா அப்படி சொல்றாங்க இல்லையா, அந்த பரிசுத்தமான ஆன்மா, அந்த ஆன்மாவுடைய பவரே வேற லெவல்ல இருக்கும். இப்ப நம்ம ஆன்மா என்ன ஆகுது, ஒரு மாதிரி அந்த பரிசுத்தமா இருக்க வேண்டிய இடத்துல ரொம்ப அழுக்கா இருக்குது.
ஸோ நம்ம வீடு அழுக்கா இருந்தா நம்ம என்ன பண்றோம்? அதை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை அழுக்க துடைக்கிறோம். ஆனா நம்ம ஆன்மா கடவுளுக்கு ஒப்பானது. ஸோ அது வந்து கடவுளோட ஒரு ஒரு துளிகள் தான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா. ஸோ அந்த ஆன்மா எப்படி இருக்குதுன்னா அசுத்தமா இருக்குது, அழுக்கா இருக்குது. ஸோ அதை வெளுக்கணும். எப்படி வெளுக்கணும்? சோப்பு போட்டா, இல்லை சோப்பு தூள் போட்டா. ஸோ நல்ல எண்ணங்களையும் பரிசுத்தமான அன்பினாலையும் மட்டும்தான் அந்த அழுக்க எடுக்க முடியும். அப்படி எடுக்கப்பட்ட அழுக்கு தான் அந்த ஆன்மாவுக்கு அழுக்க முழுவதும் நீக்கி ஒரு பரிசுத்தமான ஆன்மாவா அது விளங்குது. அப்போ கோபப்படுறதால அந்த ஆன்மா அழுக்காகிறது, பொறாமைப்படுறதால அதேதான், பழி வாங்கணும் அதேதான். அது என்னைக்கு பரிசுத்தமா இருக்குதோ அன்னைக்கே வாழ்க்கையில நமக்கு பெரிய உயர்வும் ஒரு பெரிய புகழும் ரொம்ப எளிதில் கிடைச்சிடும். ரொம்ப சிம்பிள். ஸோ லைஃப்பை வந்து இங்கே ரொம்ப கிரிட்டிக்கல் நினச்சிக்கிறோம். இல்லவே இல்லை, அது ரொம்ப சிம்பிள். அதனுடைய வழியில் நீங்கள் போகாதீங்க, பட் கடவுளோட வழியில் போங்க. அப்போதான் அதனுடைய வழிகளையும் நாம் கட்டுப்படுத்த முடியும். ஸோ கண் போன போக்கில் கால் போன போக்கில் போகவே கூடாது. எம்ஜிஆர் அவர்கள் பாடின பாட்டு ஞாபகம், கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்னு. ஸோ அப்படி போகக்கூடாது. நம்ம வாழ்க்கைக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை நாம் புரிஞ்சிக்காத வரைக்கும் அர்த்தமில்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்போம்னு சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமையணும். யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபா அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி, உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்துக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் வந்து இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணுறோம். அந்த ஆடியோவை கேளுங்க. ஸோ அந்த ஷெடியூலில் என்ன டைம் போட்டிருக்கோமோ அந்த டைமில் வந்து காலையில் கொடுத்தா, அதாவது இன்னைக்கு 10 மணிக்கு கொடுக்கக்கூடிய ஆடியோவை ரிப்பீட் பண்ணி கேளுங்க. ஸோ எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.